வணக்கம், இது southindian Samayal. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் கிச்சன் ஆர்கனைசேஷன். என்னுடைய கிச்சனை நான் எப்படி வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன்.
நம்ம சமையலறையில் ரொம்பவே அத்தியாவசியமான ஒரு பொருள் அப்படின்னு கேட்டால் வந்து நான் அஞ்சரை பெட்டியை சொல்லுவேன். அஞ்சறை பெட்டி இல்லாத வீடே இருக்காது. என்னுடைய அஞ்சறை பெட்டியில் நான் என்ன வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். நம்ம சமையலில் அடிக்கடி உபயோகப்படுத்துகிற மசாலாக்கள் எல்லாமே வந்து இந்த அஞ்சறை பெட்டியில் இருக்குது. வறுத்து அரைக்கிறதுக்கு ஈஸியாக அடுப்புக்கு பக்கத்துலேயே வச்சுடுவேன். என்னென்ன மசாலா இருக்குன்னா மல்லி விதை, அப்புறம் வந்து சோம்பு, சீரகம், பட்டை, கிராம்பு, மிளகு, வெந்தயம் இருக்குது. சின்ன சின்ன கண்ணாடி ஜார்களில் தாளிக்கிறதுக்கு தேவையான கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு வச்சுருக்கேன். அடுத்து சமையலுக்கு உபயோகப்படுத்துகிற எண்ணெய். முதல்ல இருக்கிறது ஆலிவ் ஆயில், இது நல்லெண்ணெய், இது ஆயில் ஸ்ப்ரேயர். இதில் ஆலிவ் ஆயில் ஊற்றி வச்சுருக்கோம். கிரில் செய்கிற போது எண்ணெயை ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு இதை உபயோகப்படுத்திக்கலாம். இது சமையல் தேங்காய் எண்ணெய். கேரள உணவுகள் சமைக்கும்போது நான் அதை உபயோகப்படுத்திப்பேன். கீழே இருக்கிற கண்ணாடி ஜாடிகளில் வந்து மிளகு வத்தல், கசகசா, ஏலக்காய் பொடி வச்சுருக்கேன். இது என்னுடைய இன்னொரு அஞ்சறை பெட்டி. அடிக்கடி உபயோகப்படுத்தாத மசாலாக்கள்லாம் இதில் வச்சுருக்கேன். என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். குண்டு மிளகாய், ஜாவத்ரி, தாளிப்பு வடகம், பிரியாணி இலை, கல்பாசி, நட்சத்திரப்பூ, அன்னாசி மூக்கு இதெல்லாம் இருக்குது. அஞ்சறை பெட்டி மசாலா பாக்ஸ் இப்போ பல வெரைட்டியில் கிடைக்கிது, பல மெட்டீரியலில் செய்கிறாங்க. ஆனால் எனக்கு பிடிச்சது அப்படின்னா வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அஞ்சறை பெட்டி. அதனால் வந்து நான் ரெண்டு வச்சுருக்கேன். இங்கே சின்னதாக ஒரு ஸ்பைஸ் ரேக், ஆணி எதுவும் அடிக்கல. பாட்டில்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு இந்த ரேக் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதில் மசாலா பவுடர்ஸ், ஹெர்ப்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். என்னென்ன மசாலா பவுடர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத தனியாக எடுத்து வச்சு காட்டிடுறேன். இது stainless steel glass spice jar. இதில் கருப்பு சீரகம், garam masala powder, Guntur chilli powder, pepper powder, kasuri methi, எள்ளு, பிரியாணி மசாலா, பாவ் பாஜி மசாலா இருக்குது.
மசாலாக்களை எளிதில் எடுக்கிற மாதிரி சாக்போர்ட் லேபிள் வச்சு மார்க் பண்ணி வச்சுருக்கேன்.
இந்த ஸ்பைஸ் பாக்ஸில் ஒரு சைடில் வியூ ஃபைட்டர் இருக்குது. அதனால் உள்ளார என்ன இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இங்கே திருப்பினோம்னா வந்து 3 விதமான அளவுகளில் ஓட்டை இருக்கும். அதில் வந்து மிளகு, சாட் மசாலா, அப்புறம் வந்து உப்பு இருந்தால் வந்து போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதே போல் மூடியை திறந்தால் வந்து இந்த மாதிரி ஹெர்ப்ஸை வந்து எடுத்து கையிலையும் போட்டுக்கலாம்.
இது தவிர பெருங்காயத்தூள், இத்தாலியன் சீசனிங், பாஸ்தா, பீஸா சாஸ்க்கு யூஸ் பண்ணுறது, பார்ஸ்லி லீவ்ஸ், இதில் டீ கூட போடலாம். இது பேசில் லீவ்ஸ், இதெல்லாம் இருக்குது.
ஆரஞ்சு ஃபுட் கலர், கேசரி கலர், எப்பயாவது பலகாரம் செய்யும்போது இதை உபயோகப்படுத்துவேன். இதுதான் என்னுடைய ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கேஸ் ஸ்டவ். இதில் 5 பர்னர் இருக்குது. சைடில் 4 பர்னரும் சென்டரில் ஒரு பெரிய பர்னரும் இருக்குது. அடிக்கடி உபயோகப்படுத்தாத சமயங்களில் ஸ்பூன் ரெஸ்ட் வச்சுக்கிறதுக்கு அந்த சென்டரில் இருக்க பிளேஸை யூஸ் பண்ணிப்பேன். அடுப்புக்கு கீழே கன்வெக்ஷன் ஓவன் இருக்குது. அதில் இருக்க ஹேண்டிலில் கிச்சன் டவல் போட்டிருக்கேன். சமைக்கும்போது எடுக்கிறதுக்கு எளிதாக இருக்கும். இதுதான் பேக்கிங்க்கும் கிரில்லிங்க்கும் யூஸ் பண்ணுற கன்வெக்ஷன் ஓவனோட உள்பகுதி. கீழே ஒரு ட்ராயர் இருக்குது. பேக்கிங், கிரில்லிங் இதுக்கு உபயோகப்படுத்துகிற பேன்ஸ், அப்புறம் ரேக்ஸ் இதெல்லாம் வந்து வைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம்.
கிச்சன் கவுண்டரில் யுட்டென்சில் ஹோல்டர், சுகர் கண்டெய்னர், இது நட் சாப்பர். இந்த நட் சாப்பரில் 2 ஆப்ஷன்ஸ் இருக்குது, ஃபைன் அண்ட் கோர்ஸ். 2 விதமாக வந்து நட்ஸை நாம் சாப் பண்ணிக்கலாம்.
ஹேண்டில் ரொட்டேட் பண்ண ரொட்டேட் பண்ண நட்ஸ் சாப் ஆகி கீழே இருக்க கண்டெய்னரில் நமக்கு கிடைச்சிடும். இதில் ஃபைன், கோர்ஸ் அப்படின்னு 2 ஆப்ஷன்ஸ் இருக்குது. எந்த பக்கம் ஹேண்டிலை திருப்புறமோ அந்த மாதிரி வந்து சாப் ஆகும். இந்த லிக்விட் மெஷரிங் கப்பை தண்ணி, பால் இதெல்லாம் கரெக்டாக அளந்து ஊற்றுறதுக்கு உபயோகப்படுத்திப்பேன். இது எலக்ட்ரிக் ஸ்டிரர், காஃபி கலக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுப்புக்கு பக்கத்துலேயே ஒரு யுட்டென்சில் ஹோல்டர் வச்சுருப்பேன். அதில் சமைக்கும்போது யூஸ் பண்ணுற கரண்டிகளெல்லாம் போட்டு வச்சுப்பேன். விஸ்கு, மரக்கரண்டி, தோசை திருப்பி போடுற கரண்டி, சாதம் எடுக்கிற கரண்டி, தாளிக்கிற கரண்டி, வடிகட்டி, பீலர் இருக்குது. இது முட்டையோட மஞ்சள் கரு, வெள்ளை கரு தனியாக பிரிக்கிற கரண்டி. இந்த மாதிரி அடிக்கடி உபயோகப்படுத்துகிற கரண்டிகளை எல்லாம் அடுப்புக்கு பக்கத்திலேயே வச்சுப்பேன்.
இது கல்லாலான இடிப்பான். இஞ்சி பூண்டு தட்டுறதுக்கும் மிளகு, சீரகம், கொத்தமல்லி இதெல்லாம் தட்டி ரசத்துக்கு போடுறதுக்கும் ரொம்பவே உபயோகமாக இருக்கும். இது வந்து என்னுடைய மாமியார் எனக்கு கொடுத்தது. 2-3 வகையான வரமிளகாய் வச்சுருக்கேன். இது குண்டு மிளகாய். இது தினமும் பயன்படுத்துகிற சாதாரண வரமிளகாய் வெரைட்டி. இதில் உப்பு இருக்குது. சமையலில் அடிக்கடி நம்ம பயன்படுத்துகிற உப்பு, சர்க்கரை, வரமிளகாய் இதெல்லாம் அடுப்புக்கு பக்கத்தில் இருந்தால் ஈஸியாக சமைக்கும்போது எடுத்து போடுறதுக்கு உதவியாக இருக்கும். ஃபில்டர் காஃபி மேக்கரில் டிகாஷன் போட்டிருக்கும் போது மட்டும் கிச்சன் கவுண்டர் டாப்பில் இருக்கும். மற்றபடிக்கு வந்து உள்ளார வச்சுருப்பேன். இப்போ டிகாஷன் இறங்கி ரெடியாக இருக்குது. சமைக்கிறதுக்கு தேவையான தண்ணியை இந்த வாட்டர் ஜக்கில் பிடிச்சு வச்சுப்பேன். அதே போல் சமையல் பண்ணும்போது கட்டிங் வேலை முடிஞ்ச உடனே இந்த மாதிரி க்ளீன் பண்ணி கட்டிங் போர்டை எடுத்து வச்சுடுவேன். அடிக்கடி உபயோகப்படுத்தாத கரண்டிகளெல்லாம் இந்த யுட்டன்சில் ஹோல்டரில் போட்டு கிச்சனோட ஒரு கார்னரில் வச்சுருக்கேன். பூரி எடுக்கிறது, பாட்டில் ப்ரஷ், இடுக்கி, எண்ணெய் வடிகட்டி, டீ வடிகட்டி, ஆப்பக்கரண்டி, டேர்னரு, மரக்கரண்டிகள் இதெல்லாம் இருக்குது. உருளைக்கிழங்கு மசிக்கிறது, இந்த மாதிரி எப்பயாவது உபயோகப்படுத்துகிற பொருட்களை வந்து தனியாக வச்சுப்பேன். சிங்க்குக்கு பக்கத்துலேயே சின்னதாக ஒரு ஆர்கனைசர் வச்சு அதில் hand washing soap, dish washing liquid, scrubbing pad, brush இதெல்லாம் வச்சுருக்கேன். இது வந்து டிஷ் மேட். கையில் கழுவுற பாத்திரங்கள் எல்லாம் அதில் போட்டு வச்சு காஞ்ச உடனே அதையும் கழுவி உள்ளுக்குள்ளே எடுத்து வச்சுக்கலாம். கிச்சன் கவுண்டர் டாப்போட கார்னருக்கு வந்துட்டோம். கடைசியாக வந்து இன்ஸ்டன்ட் பாட் வந்து அந்த கார்னரில் வச்சுருக்கேன். இந்த கிச்சன் டூர் பார்ட் 1 வீடியோவில் என்னுடைய கிச்சனோட கவுண்டர் டாப் ஆர்கனைசேஷனை பற்றி பார்த்தோம். நெக்ஸ்ட் பார்ட் 2ல் மற்ற கிச்சன் கேபினெட்ஸ், பேண்ட்ரி ஸ்டோரேஜ் பற்றி பார்க்கலாம். ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் இன்னொரு வீடியோவில் தனியாக பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்கள். Thank you.